ஏங்க வாங்க வாங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? காலையில் எந்திரிச்சிட்டீங்களா? நாங்கள் பிள்ளைய ஊரை லீவு, பிள்ளைய ஊரம் தூங்குதுங்க. நான் எங்கள் வீட்டுக்காருக்கு இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். அவர் வேலைக்கு போகிறாருல, சமைக்கணும்ல, அதனால தான் கேமரா பிடிக்க பிள்ளை இல்லை, அதனால நானே எடுக்கிறேன். பாருங்க, வாங்க என்ன சமையல்னு பார்ப்போமா? ஆ ஏங்க ஏங்க ஏதாச்சும் யோசனை இருக்கா?
ஏமா சாலை போடுமா, சாலை நல்லா போட்டுடுமா.
என் மூஞ்சியவே காட்டலை, சோறத்தையும் காட்ட போகிறேன்.
ஓஹோ, சரி சரி சரி.
ஏன்பா? ஆ ஆத்தாடி சாலு போடுமான்னு கிளம்பிட்டாருங்க. இவருக்கு என்ன சொல்கிறது? வாங்க நம்ம சோ என்ன சாப்பாடு பார்ப்போம். வெள்ளை சோறுங்க. அப்புறம் பார்த்துக்கோங்க ரசம். ரசம் அப்படியே முறைச்ச மணிக்கு இருக்குது, உப்பு மட்டும் தான் போட்டேன். ரசம் நல்ல ஒரு ரசம் சைடாக காட்டி போடுறேன் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோதான் தெரிஞ்சது. நம்ம பிள்ளைய கூட நல்லா எடுக்கும், நண்டு கூட நல்லா எடுக்குது பார்த்துக்கோங்க. அப்புறம் கத்தரிக்காய் எண்ணெய்க்காங்க. கத்திரிக்காயே நல்லா வடக்கடை ஓடுற இடத்துலையே ஒரு அக்கா கத்திரிக்காய் நல்லா அப்படி தோட்டத்துக்காயை கொண்டு வந்து வியாபாரம் பார்த்தாங்க. அவங்ககிட்ட ஒரு கிலோ வாங்கினேன். வாங்கி அப்படியே எண்ணெக்காய் கத்திரிக்காய் எண்ணெக்காய். என் மகன் கத்திரிக்காய் எண்ணெக்காய் பிடிக்காதுண்டுவேன். அதனால அவனுக்காக ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு கிடச்சி அதை அப்படியே பொரிச்சு அப்படியே வச்சுட்டேன் பார்த்துக்குங்க. இதுதான் இன்றைக்கி சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு பூரா என் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன், முனியம்மா வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் நல்லபடியாக பார்த்துப்புட்டு லைக் பண்ணுங்க. நான் எங்கள் வீட்டுக்காருக்கு தான் சாப்பாடு போடுறேன். இந்த வாரங்க, இந்த வாரேன் வாரேன் சோறை போட்டுக்கிட்டு வாரேங்க, இருங்க.